ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி நாலாம் பத்து பத்தாம் திருமொழி. இது திருவெள்ளியங்குடி என்கிற திவ்யதேச பாசுரம். எப்படி இருக்கு பாருங்க. ஆட்சியர் அழைப்ப வெண்ணெய் உண்டு ஒருகால் ஆலிலை வளர்ந்த எம்பெருமான் பேச்சு அழலை உண்டு இணைமருது இருத்து பெருநிலம் அளந்தவன் கோவில் காய்த்த நீள் கமுகும் கதலியும் தெங்கும் எங்குமாம் பொழில்களின் ஊடே பாய்த்த நீர் பாயும் மண்ணியின் தென்பால் திருவெள்ளியங்குடி அதுவே. ஆட்சியர் அழைப்ப வெண்ணெய் உண்டு ஒருகால் ஆலிலைத்துயின்ற எம்பெருமான் பேச்சு அழலை உண்டு இணை மருது இருத்து இருநிலம் அளந்தவன் கோவில் பாய்த்த சாரி வா காய்த்த நீள் கமுகும் கதலியும் எங்கும் தே தெங்கும் எங்குமாம் பொழில்களின் நடுவே பாய்த்த நீர் பாயும் வண்டியின் தென்பால் திருவெள்ளியங்குடி அதுவே. மேலே ரெண்டு லைனில் பெருமான், கீழே ரெண்டு லைனில் ஊரை பற்றி சொல்கிறாருன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆட்சியர் அழைப்ப, ஆட்சியர்கள்லாம் அழைக்கிற, ஏ கண்ணா எங்கே ஓடுற, நெல் திருடி சாப்பிட்டியா வெண்ணைய அப்படின்னு அழைக்க, அவர்களெல்லாம் ஏசும்படியாக கூட புரிஞ்சுக்கலாம். ஆட்சியர் அழைப்ப வெண்ணெய் உண்டு ஒருகால் ஒருகால் கண்ணா கிருஷ்ணாவதாரத்தில் நடந்தது. ஆலிலை வளர்ந்த எம்பெருமான் பழைய காலத்தில் எல்லா உலகத்தையும் தன் வயிற்றில் அடுக்கி ஒரு பாலகனாய் ஆலிலையில் வளர்ந்த பெருமான். பேச்சு அழலை உண்டு, பேச்சு அழலை, அழலைனா பூதனையினுடைய விஷம் விஷம் அழல்னு நெருப்புன்னு அர்த்தம். இந்த இடத்துல விஷந்தரவிய பாலை உண்டுன்னு அர்த்தம். அது ஒரு காரியம் ஆயிடுத்து. அவளை கொன்று இணை ம இணை மருது இருத்து இணைந்த இரண்டு மருது மரங்களை சாய்த்து பெருநிலமளந்தவன் திருவிக்கிரமனாக இந்த உலகத்தை அளந்த அந்த பெருமான் கோவில் காய்த்த நீர் கமு காய்த்த நீள் கமுகும் கதலியும் தெங்கும் எங்குமாம். நிறைய காய்கள் காத்திருக்கிற அந்த பாக்கு மரங்கள். க காய்த்த நீள் கழு காய்த்த நீள் கமுகும் கதலியும் வாழை மரங்களும் கதலியும் தெங்கும் தெங்கும்னா தென்னை மரங்களும் எங்குமாம் பொழில்களின் நடுவே, இவ்வாறாக இருக்கிற சோலைகளின் நடுவே பாய்த்த நீர் பாயும் மண்ணியின் தென்பால், அங்கெல்லாம் நீரை பாய்ச்சுகிறது இந்த மண்ணி என்கிற அந்த நதி, அதனுடைய தென்பால் இருக்கிற திருவெள்ளியங்குடி அதுவே. ஆய்ச்சியர் அழைப்ப வெண்ணெய் உண்டு ஒருகால் ஆலிலை கண் ஆலிலை வளர்ந்த எம்பெருமான் பேய்ச்சி அழலை உண்டு இணை மருது இருத்து பெருநிலம் அளந்தவன் கோவில் காய்த்த நீள் கமுகும் கதலியும் தெங்கும் எங்குமாம் பொழில்களின் நடுவே பாய்த்த நீர் பாயும் மண்ணியின் தென்பால் திருவெள்ளியங்குடி அதுவே. ஆனிரை மேய்த்து அன்று அடல்கடல் அடைத்திட்டு அரக்கரதம் சிரங்களை உருட்டி கார் நிறை மேகம் கலந்ததோர் உருவ கண்ணனார் கருதிய கோவில் பூநிறை செருந்தி புன்னை முத்தரும்பி பொதும்பிடை வரிவண்டு மிண்டி தேனிலா தேனிரை தேனிரைத்து உண்டு அங்கு இன்னிசை முரலும் திருவெள்ளியங்குடி அதுவே. ஆனிரை மேய்த்து அன்று அலைகடலை அலைகடல் அடைத்திட்டு அரக்கரதம் சிரங்களை உருட்டி கார் நின்ற மேகம் கலந்ததோர் உருவ கண்ணனார் கருதிய கோவில் பூநிறை செருந்தி புன்னை முத்தரும்பி பொதும் விடை வரிவண்டு மிண்டி தேனிரைத்து உண்டு அங்கு இன்னிசை முரலும் திருவெள்ளியங்குடி அதுவே. உங்களுக்கு அர்த்தமாக இப்போ ஆனிரை மேய்த்து அப்புறம் அலைகடலை அடைத்திட்டு ராமாவதாரம், அரக்கரதம் சிரங்களை உருட்டி ராவணாதிகளுடைய சிரங்களை எல்லாம் உருட்டி கார் நின்ற மேகம் கலந்ததோர் உருவம். காரணம் என்ன, இப்போதான் மழை பெய்ய போகிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கிற வண்ணத்தில் கலந்ததோர் உருவ கண்ணனார் கருதிய கோவில். அப்படிப்பட்ட பெருமான் கருதி நித்தியவாசம் செய்கின்ற கோவில் அது எப்படி இருக்குது? பூ நிறை செருந்தி புன்னை முத்து அரும்பி, வேற ஒன்றும் இல்லை, இந்த செருந்தி மரம் அப்புறம் பூ நிறைனா ஒரு வரிசையாக செருந்தி மரங்கள் புன்னை மரங்கள் இவைகள்லாம் பூக்கின்றன. அவைகளெல்லாம் முத்து அரும்பி முத்து முத்தாக மொட்டுக்கள் இருக்கின்றன, கற்பனை பண்ணிக்கலாம். பொதும்பிடை அங்கே பொந்துகள்லாம் இருக்குது அந்த மரத்தில். வரி வண்டு வரி வண்டு மிண்டி வரி வண்டுகள்லாம் எல்லாம் கோஷ்டியாக சேர்ந்து தேனிறைத்து உண்டு, நல்ல தேனை நல்லா சாப்பிட்றது, பூக்களில் இருக்கிற தேனை எல்லாம் உண்டு இன்னிசை முரலும் அங்கே ரீங்கரிக்கின்ற திருவெள்ளியங்குடி அதுவே. ஆனிரை மேய்த்து அன்று அலைகடல் அடைத்திட்டு அறக்கரதம் சிரங்களை உருட்டி கார் நின்ற மேகம் கலந்ததோறும் உருவ கண்டனார் கருதிய கோவில் பூநிறை செந்தி செருந்தி புன்னை முத்து அரும்பிய பொதும்பிடை வரி வண்டு மிண்டி தேனிறைத்து உண்டு அங்கு இன்னிசை முரலும் திருவெள்ளியங்குடி அதுவே. பட்சம் கடுவிடம் உடைய காளியன் தடத்தை கலக்கி முன்னலை கழத்தி அவன்தன் படமிரப்பாய்ந்து பன்மணி சிதற பல்நடம் பயின்றவன் கோவில் பட அற அல்குல் பாவை நல்லார்கள் பயிற்றிய நாடகத்து ஒலி போய் அடை உடை தழுவி அண்ட நின்று அதிரும் திருவெள்ளியங்குடி அதுவே. கடுவிடம் உடைய காளியன் தடத்தை கலக்கி முன்னலை கழித்து அவன்தன் படமிரப்பாய்ந்து பன்மணி சிந்த பல்நடம் பயின்றவன் கோவில் பட அற அல்குல் பாவை நல்லார்கள் பயிற்றிய நாடகத்து ஒலி போய் அடை உடை தழுவி அடை அண்ட அண்ட நின்று அதிரும் திருவெள்ளியங்குடி அதுவே. கடுமையான விடத்தை உடைய காளியனுடைய தடாகத்தில் குதிச்சு குதிச்சவன் அவனை அலைக்கழித்து அவனை அவனை அலைக்கழித்து அவன் தன் படம் இறப்பாய்ந்து அவனுடைய படம் வருத்தப்படும்படியாக அதில் அதில் பாய்ந்து பன்மணி சிந்த மணிகள்லாம் சிதறும்படியாக பன்னடம் பயின்றவன் கோவில் பல வகையான நடங்களை பயின்ற நடனங்களை பயின்றவனோட கோயில் பட அற அல்குல் பா பாம்பை போன்ற அரவு போன்ற இடுப்பு மெல்லிய இடுப்பையுடைய பாவை நல்லார்கள் பயிற்றிய நாடகத்து ஒலி போய். அவர்கள்லாம் ஒரு நாடகத்துக்காக பயிற்சி ரிஹர்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் ஏற்படுகின்ற ஒலி போய் அடை உடை துவழி அடைபுடை தழுவினா சுற்று வட்டாரத்திலெல்லாம் தழுவி அண்ட நின்று அதிரும் உலகமே அதிரும்படியாக இருக்கிற திருவெள்ளியங்குடி அதுவே.
கடுவிடம் உடைய காளியந்தடத்தை கலக்கி முன் அலை கழித்து அவன்தன் படம் இறப்பாய்ந்து பன்மணி சிந்த பல்நடம் பயின்றவன் கோவில் பட அற அல்குல் பாவை நல்லாள்கள் பயிற்றிய நாடகத்து ஒலி போய் அடைபுடை தழுவி புடைனா எல்லா பக்கமும் அண்ட நின்று அதிரும் திருவெள்ளியங்குடி அதுவே. அப்புறம் கரவை முன் காய் கடவை முன் காத்து கஞ்சனை காய்த்த காளமேகத் திரு உருவன் பறவை முன் பறவை முன் உயர்த்து பார்க்கடல் துயின்ற பரமனார் பள்ளிகொள் கோவில் துறை துறை தோறும் பொன்மணி சிதறும் தொகுதிரை மன்னியின் தென்பால் செறிமணிமாட செறிமணி செறிமணிமாடக் கொடி கதிரணவும் திருவெள்ளியங்குடி அதுவே. கரவை முன் காத்து கஞ்சனை காய்த்த காளமேகத் திரு உருவன் பறவை முன் உயர்த்து பார்க்கடற் துயின்ற பரமனார் பள்ளிகொள் கோயில் பரமனார் பள்ளிகொள் கோவில் துறை துறை தோறும் பொன்மணி சிதறும் தொகுதிரை மன்னியின் தென்பால் செறிமணிமாட கொடி செறிமணிமாடக் கொடி கதிரணவும் திருவெள்ளியங்குடி அதுவே. கரவை முன் காத்து ஆனிரைகளை காத்தான். கஞ்சனை காய்த்த கஞ்சனை கொன்றான். காளமேகத் திருவுருவன் காளமேகம் போன்ற திருவுடைய திரு திரு உருவமுடைய எம்பெருமான். பறவை முன் உயர்த்தி பற பற முன்னுயர்த்தன கருடனை தன்னுடைய கொடியில் கொண்டவன். அதான் பறவை முன் உயர்த்து பார்க்கடல் துயின்ற பார்க்கடலில் பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கின்ற பரமனார் அந்த பரம்பொருள் பள்ளிகொள் கோவில். எப்படி இருக்கு ஊர்? துறை துறை தோறும் இந்த ஒரு நதி ஓடுதுன்னா அங்கங்கே படித்துறை இருக்கும். எல்லா துறை துறை தோறும் பொன்மணி சிதறும் பொன்மணிகளை பொன்மணினா தங்கத்தையும் மணிகளையும் கொண்டு வந்து சேர்க்கும் தொகுதிரை இவ்வாறாக அலைகளை உடைய மண்ணியின் தென்பால் மண்ணி நதியினுடைய தெற்கு பக்கத்தில் இருக்கிற செறிமணி மாடக்கொடி கதிரணவும் திருவெள்ளியங்குடவை செறினா ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மணிமாடங்கள். அந்த மாடங்கள் மேலே ஒரு கொடி இருக்கிறது, கொடிகள் இருக்கின்றன. அந்த கொடி போய் கதிர் அணவும், கதிர்னா சூரியனை தொடுறது, கதிரணவும் திருவெள்ளியங்குடி அதுவே. படங்களாம் நினைக்கிறேன். கறவை முன் காத்து கஞ்சனை காய்ந்த காளமேகத் திருவுருவன் பறவை முன் உயிர்த்து பார்க் பறவை மண் உயர்த்து பார்க்கடல் துயின்ற பரமனார் பள்ளிகொள் கோவில் துறை துறை தோறும் பொன்மணி சிதறும் தொகுதிரை மண்ணியின் தென்பால் செறிமணி மாடக்குடி கதிரணவும் திருவெள்ளியங்குடி அதுவே. படிக்க முடியும்னு நினைக்கிறேன். பாரினை உண்டு பாரினை உமிழ்ந்து பாரதம் கையெறிந்து ஒருகால் தேரினை ஊர்ந்து தேரினை துறந்த செங்கண்மால் சென்றுரை கோவில் கார்நிறை வயலுள் வாழைகள் மருகி எமக்கு இடம் அன்று இது என்று எண்ணி சீர்மலி பொய்கை சென்றணைகின்ற திருவெள்ளியங்குடி அதுவே. படிக்கலாம் இன்னொரு தரம். பாரினை உண்டு பாரினை உமிழ்ந்து பாரதம் கையெறிந்து ஒரு கால் தேரினை ஊர்ந்து தேரினை துறந்து துறந்த செங்கண்மால் சென்றுரை கோவில் ஏர் நிறை வயலுள் வாழைகள் மருகி எமக்கு இடம் அன்று இது என்று எண்ணி கார்மலி பொய்கை சீர்மலி பொய்கை சென்றணைகின்ற திருவெள்ளியங்குடி அதுவே. எல்லாம் அர்த்தமாக இருக்குது. உலகத்தை உண்டு உலகத்தை உண்டு பாரினை உண்டு பாரினை உமிழ்ந்து பாரதம் கையெறிந்து பாரத போரை நடத்தி அதை வெற்றி கொண்டு ஒரு கால் ஒரு முறை தேரினை ஊர்ந்து பார்த்தனுக்காக தேரை நடாத்தி அதுக்கப்புறம் தேரினை துறந்த ராமாவதாரத்தில் வனவாசம் செல்வதற்காக தன்னுடைய தேர் சேனையை துறந்த செங்கட்மால் சென்றுரை கோவில். அர்த்தமாகுது. ஏர் நிறை வயலுள் வாழைகள் மருகி, என்னமோ வாழைகள்னா பெரிய மீன்கள், அந்த வயலில் இருக்கிற பெரிய மீன்களான வாழைகள் மருகி இதுக்கும் பயந்து எமக்கு இடம் அன்று இது என்ன, இது நாம் இருக்க வேண்டிய இடமில்லை என்று எண்ணி சீர்மலி பொய்கை பொய்களை தடாகங்களை போய் சென்றணைகின்ற திருவெள்ளியங்குடியதுவே.
படிச்சுடுறேன். பாரினை உண்டு பாரினை உமிழ்ந்து பாரதம் கை எறிந்து உருகால் தேரினை ஊர்ந்து தேரினை துறந்த செங்கண்மால் சென்றுரை கோவில் ஏர் நிறை வயலுள் வாழைகள் மருகி உழறாளேன்னு பயந்து உழவர்கள் உழுகிறார்கள், அதனால் வாழைகள் மருகி பெரிய வாழைகள் பயந்து போய் எமக்கு இடம் அன்று இது என்ன, நாங்கள் இருக்க வேண்டிய இடம் இதில்லை என்று எண்ணி சீர்மலி பொய்கை சென்றணைகின்ற திருவெள்ளியங்குடி அதுவே. காற்றிடை பூளை கரந்தன அறந்தை உற கடல் தரக்கர்தம் சேனை சரணம் சேனை கூற்றிடை செல்ல கொடுங்கணை துறந்த கோலவில் இராமன் தன் கோவில் ஊற்றிடை நின்ற வாழையின் கனிகள் ஊர்த்து வீழ்ந்து ஊர்த்து வீழ்ந்து ஊர்த்து வீழ்ந்தன உண்டு மண்டி சேற்றிடை கயல்கள் சேற்றினை கயல்கள் உகழ்தெழு வயல் சூழ் திருவெள்ளியங்குடி அதுவே. இந்த இடத்துல அந்த காற்றிடை பூளை கரந்தன அறந்தை உறக்க அருண கடல் நரக்கதம் சேனை கூற்றிடை செல்ல கொடுங்கணை துறந்த கோலவில் இராமன் தன் கோ நோலவில் ராமன் தன் கோயில் ஊற்றிடை நின்ற வாழையின் கனிகள் ஊர்த்து வீழ்ந்தன உண்டு மண்டி சேற்றிடை கயல்கள் உகழ்து உகழ் சரி உகழ் உகழு உகழுள் திகழ் வயல் சூழ் திருவெள்ளியங்குடி அதுவே. இந்த பூளைன்னா ரொம்ப லைட்டாக பஞ்சு மாதிரி இருக்கிற அந்த பூக்கள் காற்றிடை கறந்தன, காற்றில் எப்படி அடித்து கொண்டு போகப்படுமோ அது மாதிரி பறக்கும் பாருங்க, அது மாதிரி இந்த கடல் அரக்கர் ஒரு கடல் அரக்கரதம் சேனை, கடல் அரக்கர்னா இராவணனுடைய சேலை, கடல் சூழ்ந்த இலங்கையில் இருக்கிற ராவணனுடைய சேலைகள் கூற்றிடை செல்ல, அது கூற்றினா யமனோ யமனோ யமப்பட்டணத்துக்கு செல்லும்படியாக எப்படி பூளை பூக்கள் அடித்து செல்லப்படுமோ அது மாதிரியாக அரக்கர்கள் தேனையெல்லாம் யம யமபட்டணத்துக்கு கொண்டு செ செல்லப்படுகின்றன. அப்படி கொடுங்கணை துறந்த அவ்வாறு அம்பு துறந்த வில்லேந்திய கோல வில்ராமன் அழகிய வில்ராமன் தன் கோவில் சார்ங்கமென்னும் வில்லாண்டன் தன் கோவில் அப்படின்னு புரிஞ்சுவாங்க. சேற்றிடை நின்ன வாழையின் கனிகள் வீழ்த்து, சேர் நிறைந்திருக்கிற வயலில் நிற்கின்ற இருக்கின்ற வாழை மரங்களுடைய கனிகள் வாழைப்பழம்லாம் கீழே விழுந்து அதை விழுந்தன உண்டு, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு மண்டி ரொம்ப குஷாலாக ரொம்ப சந்தோஷமாக சேற்றிடை கயல்கள் உகழ்திகழ் உகழ்திகழ் வயல் சூ இந்த சேற்றுல இருக்கிற மீன்கள்லாம் இந்த வாழைப்பழத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே உழறுகின்றன. அப்படிப்பட்ட வயல் சூழ் திருவெள்ளியங்குடி அதுவே. அப்படியே படிச்சுன்னு போயிடலாம். சரி. துள்ளிய கருமம் செய்வனென்று உணர்ந்த மாவலி வேள்வியுள் புக்கு தெள்ளிய குரலாய் மூவடி கொண்டு திக்குற வளர்ந்தவன் கோவில் அள்ளியம் பொழில் வாய் இருந்து வாழ் இருந்து வாழ் குயில்கள் ஹரி ஹரி என்றவை அழைப்ப வெள்ளியார் வணங்க விரைந்தருள் செய் வெள்ளியார் வணங்க விரந் விரைந்தருள் செய்வான் திருவெள்ளியங்குடி அதுவே. ஒள்ளிய கருமம் செய்வன் என்று உணர்ந்த மாவலி வேள்வி, இந்த மாவலிக்கான ரொம்ப உயர்வான காரியத்தை செய்வோம், உலகத்தில் உள்ள எல்லா புகழையும் நாம் பெறுவோம் அப்படின்னு அந்த அந்த மாதிரியான நினப்பில் அவன் ஒரு வேள்வி நடத்துகிறான். அப்போ அதில் புக்கு தெள்ளிய குரலாய் தெளிவான வாமனனாய் மூவடி கொண்டு நான் அளக்க மூவடி தா என்று மாவலியை வாமனன் வேண்டாதன் த தந்தேன் என்றவுடன் திக்குற வளர்ந்தவன் கோவில் எல்லா திக்குகளையும் திக்குகளிலும் திருவிக்கிரமா திருவிக்கிரமனாக வளர்ந்தவன் கோவில் அள்ளியம் பொழில் வாய் இருந்து வாழ் குழல்கள். அம்னா அழ அள்ளின்னா சேறு நிறைந்தன்னு புரிஞ்சுக்கலாம். அள் அம்பு அழகிய பொழில் அழகிய சோலைகளில் வாழ்கின்ற குயில்கள் அவன் என்ன பண்ணுறது? ஹரி ஹரி என்றவை அழைப்ப. அவள்லாம் ஹரி ஹரின்னு பெருமாளுடைய திருநாமங்களை கூறி அழைக்க வெள்ளியார் வணங்க, வெள்ளியார்னா சுக்கிரன் வந்து வணங்க விரைந்து அருள் செய்வான், உடனடியாக அருள் செய்கின்ற திருவெள்ளி அங்குடி அதுவே. இன்னொரு படிச்சுடுறேன். ஒள்ளிய கருமம் செய்வன் என்று உணர்ந்த மாவலி வேள்வியுள் புக்கு தெள்ளிய குரலாய் மூவடி கொண்டு திக்குற வளர்ந்தவன் கோவில் அள்ளியம் பொழில் வாய் இருந்து வாழ்குயில்கள் ஹரி ஹரி என்று அவை அழைப்ப வெள்ளியார் வணங்க விரைந்து அருள் செய்வான் திருவெள்ளியங்குடி அதுவே. முடிவுடை அமரர்க்கு இடர் செய்யும் அமரர்தம் பெருமானை அன்று அறியாய் மடியிடை வைத்து மார்வை முன் கீண்ட மாயனார் மேவிய கோவில். படியிடை மாடத்து அடியிடை தூணில் பதித்த பன்மணிகளின் ஒளியால் விடி பகல் இரவு என்று அறிவரிதாய திருவெள்ளியங்குடி அதுவே. முடியுடை அமரர்க்கு இடர் செய்யும் அமரர்தம் பெருமானை அன்று அறியாய் மடியிடை வைத்து மார்வை முன்கீண்ட மாயனார் மன்னிய கோவில். படியிடை மாடத்து அடியிடை தூணில் பதித்த பன்மணிகளின் ஒளியால் விடி பகல் இரவென்று அறிவரிதாய திருவெள்ளியங்குடி அதுவே. முடியுடை வானவ அமரர் அப்படின்னு நல்ல கிரீடங்களை அணிந்த தேவர்களுக்கு இடர் செய்யும் இடர் செய்கின்ற அசுரர் தம் பெருமானை, அசுரர்களுக்கு தலைவனான இரணியனை, அந்த அசுரர் பெருமான்கிறது இரணியன், இரணியனை அன்று அறியாய் அன்று ஒரு நரசிம்மனாய் மடியிடை வைத்து தன்னுடைய மடியில் கிடத்தி அவனை மார்வை முன் கீண்ட மாயனாரம் மன்னிய கோவில், அந்த நரசிம்ம பெருமாள் எழுந்தருளி இருக்கிற கோவில். படியிடை மாடத்து அடியிடை தூணில் பதித்த பன்மணிகளின் ஒளியால். படியிடைன்னா மாட மாளிகைகள்னால் மாடங்கள் இருக்குது, அதில் படியில் வந்து படியில் படியிடைன்னா படிகளில், அப்புறம் மாடத்து அடியிடை மா அடியிடை கீழே ஃபவுண்டேஷனில் அங்கெல்லாம், அப்புறம் தூணில் இருக்கிற தூணெல்லாம் பல மணிகளை பதித்து இருக்கிறார்கள். அந்த பதித்த பதித்த பன்மணிகளின் ஒளியால், அதனால் அந்த மணிகள்லேருந்து ஒளி வீசுகிறது. அந்த ஒளியினால் என்ன ஆறுது? விடி பகல் இரவு என்று அறிவரிதாய, இது விடியற்காலமா பகற்காலமா ராத்திரியா எப்படின்னு கண்டுபிடிக்க முடியாதபடி இருக்கிறது. அப்படிப்பட்ட திருவெள்ளியங்குடி அதுவே. புரிய வச்சுட்டேன் நினைக்கிறேன். முடியுடை அமரர்க்கு இடர் செய்யும் அசுரர்தம் பெருமானை அன்று அறியாய் நரசிம்மனாய் மடியிடை வைத்து மார்வை முன் கீண்ட மாயனார் மருவிய கோவில். படியிடை மாடத்து அடி மாடத்து அடியிடை தூணில் பதித்த பல்மணிகளின் ஒளியால், அர்த்தமாக நினைக்கிறேன், அந்த மாடங்களில் பதித்திருக்கிற பல பல வகைப்பட்ட மணிகளின் ஒளியால் விடிய பகல் இரவு என்று அறிவரிதாய, இது விடியற்காலம், இது கார்த்தா விடியற்காலம், இது பகல், இது இரவு என்று அறிவரிதாய, நம்மளால் அறி அறிய முடியவில்லை. அப்படிப்பட்ட திருவெள்ளியங்குடி அதுவே. கரெக்டு. குடிகுடியாக கூடி நின்று அமரர் குணங்களே பிதற்றி நின்று ஏத்த அடியவர்க்கு அருளி அரவணைத்துகின்ற ஆழியான் அமர்ந்துயர் அமர்ந்து உரை கோவில். கடியுடை கமலம் அடியிடை மலர்க்கரம் மூடு பெருஞ்சன்னல் அசைய வடிவுடை அன்னம் படையொடும் சேரும் திருவெள்ளியங்குடி அதுவே. குடிகுடியாக கூடி நின்று அமரர் குணங்களே பிதற்றி நின்று ஏத்த அடியவர்க்கு அருளி அரவணைத்துகின்ற ஆழியான் அமர்ந்துரை கோவில். கடியுடை கமலம் அடியிடை மலர்க்கரும்புடு பெருஞ்சன்னல் அசைய, சரி, வடிவுடை அந்தம் பிடையொடும் சேரும் திருவெள்ளியங்குடி சேரும் வயல் வெள்ளியங்குடி அதுவே. ரொம்ப ஆசையாக படிச்சு விட்டேன், தப்பாக போயிடுத்து பாருங்க. குடிகுடியாக அமரர்கள் நின் அமரர்கள் கோஷ்டி கோஷ்டியாக நிற்கிறாங்க. அவர் குணங்களை பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களையே பிதற்றி நின்று ஏத்த அர்த்தமாகுது. அடியவர்க்கு அருளி தன்னுடைய அடியார்களுக்கு அருளி அரவணைத்து என்ற ஆழியான் அமர்ந்துரை கோவில் அர்த்தமாகுது உங்களுக்கு. கடியுடை கமலம் கடின வாசனையுடைய தாமரை பூக்கள் அடியிடை மலர்கரும்புடு இதெல்லாம் அந்த கரும்பு இருக்குது, சென்னல் வளர்றது அந்த வயலில். அங்கே கீழே தாம தாமரையும் மலர்ந்துருக்கு. அப்புறம் சென்ன அசைய அதெல்லாம் அசையிறது, சென்னல் செ நெற்ச நெற்செடிகள்லாம் அசையிறது. வடி உடை அன்னம் பழையடும் சேரும் வயல், அழகான அன்னங்கள் தன்னுடைய பெண்டிணையோடு சேர்கின்ற வயல் சூழ்ந்த வெள்ளியங்குடி அதுவே. குடி குடியா கூடி குடி குடியாக கூடி நின்றமரர் குணங்களே பிதற்றி நின்றேத்த அடியவர்க்கு அருளி அரவணைத்துகின்றாழியான் அமர்ந்துரை கோவில். கடியுடை கமலம் அடியிடை மலர கரும்பொடு பெருஞ்சென்னல் அசைய வடிவுடையன்னம் படையொடும் சேரும் வயல் வெள்ளியங்குடி அதுவே. சேரும் வயல்ங்கிறது தான் முக்கியம். இப்படிப்பட்ட வயல்கள் சூழ்ந்த திருவெள்ளியங்குடி அதுவே. சரி, பண்டு முன்கேனமாகி அன்று ஒரு கால் பாரிடந்து எயிற்றினில் கொண்டு தண்டிரை வருட பார்க்கடல் துயின்ற திருவெள்ளியங்குடி யானை வெண்டரை வண்டரை சோலை மங்கையர் தலைவன் மானவேல் கலியன்வாய் ஒலிகள் கொண்டிவை பாடும் தம தவமுடையார்கள் ஆழ்வர் குறைகடல் உலகே. அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. படிக்கலாம் இங்கேருந்து. பண்டு முன்கேனமாகி அன்று ஒரு கால் பாரிடந்து எயிற்றினில் கொண்ட, அர்த்தமாக இருந்து முன்னொரு கால் ஏனமாகி வராக அவதாரமாகி இந்த உலகத்தை தன்னுடைய கோரைப்பற்களிலே வைத்து கொண்டு கிடந்த அந்த தண்டிரை வருட, அது ஒரு காரியமாச்சு. தண்டிரை வருட குளிர்ச்சியான அலைகள் வருடும்படியாக பார்க்கடல் துயின்ற, இப்படி பார்க்கடலில் துயில் கொண்டிருக்கிற வெள்ளியங் திருவெள்ளியங்குடியானை அர்த்தமாகுது. வண்டரை சோலை மங்கையர் தலை வண்டன வண்டுகள் மொய்க்கின்ற சோலைகள் சூழ்ந்த திருமங்கையார் திருமங்கையார் தலைவன் திருமங்கை மன்னன் மானவேல் கலியன் வாய் ஒலிகள் திருமங்கையாழ்வார் அருளி செய்த இந்த பாசுரங்களை கொண்டி வைபாடும், இந்த பாசுரங்களை கொண்டு பாடும் பெருமானை போற்றும் தவமுடையார்கள். இந்த பாசுரத்தை படித்தாலே தவமாயிடுது. யார்கள்? ஆழ்வர். ஆழ்வர் இக்குறைகடல் உலகே, குறை கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்தை ஆழ்வார்கள் முடிக்கிறார். முடிச்சுள்ளான்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.